ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம எனக்குன்னு ஒரு அறிவு தோணியிருக்கு, அது உங்களுக்கு சொல்லலாமா அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இப்போ ஒரு நிறைய பால்ஸ் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. அதில் நம்ம பார்த்த உடனே எத்தனை இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியுமா? அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்குறேன். முடியாதல்ல. முடியும்னா நீங்கள் இப்போ சொல்ல, நான் வந்து காமிக்கிறேன். காமிச்சிட்டு கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கரெக்டு தான், நீங்கள் சொல்கிற எல்லாமே கரெக்டு தான் ஒத்துக்கிறேன். அப்படி உங்களால் கரெக்டாக சொல்ல முடியலன்னா அப்போ இப்படி இருக்கணும். ஓகே, சரியா? இதை யாரும் வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது. இது ஏன் விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லார் விஷயத்துலையுமே பொருந்தும். இது வந்து நான் சொல்கிறது வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லார் விஷயத்துலையும் பொருந்தும். பார்த்த உடனே யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஓகே, இதிலேருந்து இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். காட்டுறேன்னு சொன்னேன்ல, பந்து இருக்குல்ல, அந்த பந்தில் இந்த கலரில் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க. எத்தனை கலர் கிடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க, சரியா? எல்லா கலர்லேயுமே இருக்குது, ஒரே நம்பர் தான் இருக்குது. அது எத்தனை பால் கலரு பாலு அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சொல்லணும், சரியா? ம்.